அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வளர்க்க விரும்பாத குழந்தைகளை அரசிடம் ஒப்படைப்பது எப்படி? எல்லாம் நினைப்பாங்க, எப்படி வந்து தான் குழந்தைங்களை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. ஆனால் அப்படி கிடையாது. சில குழந்தைகள் வந்து வளர்க்க முடியாத சூழ்நிலைகள் அல்லது குடும்பத்தோட சூழ்நிலை காரணமாக குழந்தைய வந்து அரசிடம் ஒப்படைக்க நினைக்கிறது, இல்லை ஒப்படைக்க பயந்து அதை வந்து எங்கேயாவது தூக்கி வீசிடுறாங்க. அதனால தான் தொட்டில் குழந்தை திட்டம் இந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. ஏன்னா எந்த குழந்தையும் வளர்க்க விருப்பம் இல்லாமல் தெருவோரங்களில், சாலையோரங்களில் தூக்கி எறிஞ்சிடாதீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி அரசு வந்து ஒரு தொட்டில் குழந்தை திட்டம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க, டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைங்க அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இன்னும் அந்த கருத்துக்கள் வந்து மக்களிடையே இன்னும் சென்று போகலை. வளர்க்க விரும்பாத குழந்தைங்கன்னா பெற்றோர் இருவரும் இருந்து உங்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு வளர்க்க விரும்பலை, பிறந்த குழந்தைய நீங்கள் அரசிடம் ஒப்படைக்க விரும்புகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒப்படைச்சிடலாம். இல்லை அது வந்து ஒரு இல்லீகல் கான்டாக்டில் பிறந்த குழந்தை, கணவர் சில நாங்கள் பார்க்குற கேஸ்லேருந்து வர்ற தகவல் தான் இது. என்ன அப்படின்னா, கணவர் வந்து இறந்துருப்பாங்க, அந்த பொண்ணுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கும், கணவர் இறந்து 5 வருஷம் இருக்கும், ஒரு இல்லீகல் கான்டாக்டில் வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தைய வந்து சமூகத்துக்கு முன்னாடி நான் வளர்க்க முடியாது, ஏற்கனவே எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, அவங்களோட ஃப்யூச்சரை பார்க்கணும், அப்போ நான் அந்த குழந்தைய வந்து கவர்மெண்ட்டை ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வில்லிங் கொடுப்பாங்க. சில பேர் வந்து அதை தானாகவே வீட்டில் யாருக்கும் தெரியாமல் பெற்று அதை எப்படியாவது மறைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, எங்கேயோ தூக்கி போட்டுறணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தெருவோரங்கள்லாம் குழந்தைங்கள வீசக்கூடாது. அதனால் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, அரசாங்கம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இல்லீகல் கான்டாக்டில் பிறந்தாலும் சரி, இல்லை உங்கள் கணவர் மனைவிக்கு இருவருக்கும் இடையில வந்து குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை வளர்க்க விரும்பலைனாலும் சரி, தாராளமாக அரசிடம் ஒப்படைச்சிடலாம். நீங்கள் அதுக்கு வந்து தேடி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. குழந்தைகளோட இலவச தொலைபேசி எண்ணான 1098க்கு கால் பண்ணி நீங்கள் சொன்னாலே போதும். நம்ம குழந்தைய கொடுத்தோன்னே நம்மளை ஃபோட்டோ எடுத்து போட்டுருவாங்க, நம்ம தான் கொடுத்தோங்கிறத தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். ரகசியம் வந்து காக்கப்படும். அதனால் அந்த குழந்தை இல்லீகலாக பிறந்ததோ இல்லை லீகலாக பிறந்ததோ இல்லை என்ன ரீசன் வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு குழந்தைய வளர்க்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அரசிடம் ஒப்படைத்திருங்க. அரசு அது கட்டாயம் வந்து பெற்றுக்கொள்ளும். அதனால் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் அந்தந்த மாவட்டத்தோட அதிகாரிகள் அந்த குழந்தைய வாங்கி நல்ல விதமாக வந்து அதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுவாங்க. குழந்தைய ஒப்படைக்கிறனால உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் வராது. ஸோ அதனால் நீங்கள் அதுக்கு பயந்துட்டு நீங்கள் யார்கிட்டயோ குழந்தைய கொடுத்தாலோ அது சட்டத்துக்கு முரணாக குழந்தைய விட்டுறதுக்கு சமமாகும். அதனால் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி உங்கள் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி யாரும் ஒரு சட்டத்துக்கு முரணான செயல்களை வந்து செய்யாதீங்க. உங்களுக்கு வளர்க்க விரும்பலை அப்படின்னா தாராளமாக குழந்தைகளோட இலவச தொலைபேசி எண்ணான 1098க்கு கால் பண்ணி குழந்தைய வந்து அரசிடம் ஒப்படைங்க. அது இன்னொரு ஒரு குழந்தை இல்லாத ஒரு குடும்பத்துக்கு சென்று அது நல்லா வளரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் யாருமே குழந்தைய தூக்கி எறியாதீங்க. தெருவோரங்களில் சாலை ஓரங்களில் போட்டுட்டு போகாதீங்க. உங்களுக்கு வேண்டப்படாத ஒன்று அது இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக கருதப்படும். ஸோ அதனால் எனி ஹெல்ப் குழந்தை ரிலேட்டட் 1098க்கு கால் பண்ணுங்கள். Thank you. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.